ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். உங்களுடைய வாழ்வை மாற்றுகிற இன்றைய விசுவாச அறிக்கை, விசுவாசத்தோடு கூட இந்த வார்த்தையை அறிக்கை செய்யுங்கள். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் 1:3. இந்த வசனத்தின்படி கர்த்தர் இந்த நாளில் நீங்கள் செய்கிற காரியத்தை வாய்க்கச் செய்வாராக. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்கள் விசுவாசத்தோடு செய்கிற காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு ஜெயமாக மாற்றித் தருவார். ஆமேன், ஆமேன்.